வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற முக்கிய வேட்பாளர்களை, வெற்றி பெறும் வேட்பாளர்கள் பாராளுமன்றத்தில் இந்த lorry உரிமையாளர்களுக்கு என்னென்ன சேவைகளை, குரல்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அறிமுக கூட்டமாக இந்த கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். விவசாயத்தை விட மோசமான நிலையில் இன்னைக்கு lorry தொழில் சென்று கொண்டிருக்கிறது. ஆளுகின்ற கட்சிகளோ ஆண்டு கட்சிகளோ இந்த தொழிலை பற்றி பெரும்பாலான சிந்தனைகளை வளர்க்காம இந்த தொழில் அழிவையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கி இந்த lorry தொழில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இது எப்படியாவது மேம்படுத்த வேண்டும். அதனால தான் அரசு நம்மளுடைய lorry சங்கத்தில் பல முயற்சிகள், பல கட்ட முயற்சிகள் இந்த lorry உரிமையாளர்களை வாழ்வதற்காக பல கட்ட முயற்சிகள் நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தொழிலை சிறப்பாக செய்வதற்கு பலரோட துணை தேவை இருப்பது என்பதால் வருகின்ற பாராளுமன்ற வேட்பாளர்களும் இதில் நம்மளுடைய குரல்களை பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்ய வேண்டும். மேலும் அவர்கள் சார்ந்த அரசியல் அமைப்பில் இந்த lorry உரிமையாளர் பிரச்சனைகளை அங்கங்கே பேசுவதற்கும், எதிர்காலத்தில் வேறு தேர்தலில் அவர் வெற்றி பெற்றாலும் இது ஒரு முன்னெடுப்பாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அஜெண்டா முதல்ல வேட்பாளர்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிடம் பேசுவார்கள். அதற்கு பின்பு உறுப்பினர்கள் ஏதாவது கேள்வி கேட்க விரும்பினால் நாகரிகமான முறையில் வேட்பாளர்களை அவங்களுடைய சங்கடப்படாத அளவுக்கு ஏதாவது கேள்விகளை கேட்கலாம். தனி மனித கேள்விகளோ அரசியல் கட்சியின் தலைவர்கள் பற்றிய கேள்விகளோ அவர்களும் கேட்கக்கூடாது. இங்கே வந்திருக்கின்ற வேட்பாளர்களும் தங்களுடைய கட்சி தலைவர்கள் பற்றியோ அவங்களுடைய இயக்கத்தை பற்றியோ சொல்லாமல் இந்த lorry தொழிலுக்கு தாங்கள் என்ன செய்ய போகிறேன் என்பதை பற்றி மட்டும் பேசினால் நன்றாக இருக்கும் என்பதை இந்த இடத்துல திட்டவட்டமாக தெரிவித்துக் கொண்டு, பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றால் என்னென்ன திட்டங்கள் அந்த lorry தொழிலுக்கு அவர்கள் கொண்டு சேர்க்க முடியும், தொழிலில் முன்னேற்றத்திற்கு என்னென்ன வகையில் அவர்கள் உதவி செய்ய முடியும் போன்ற செய்திகளை மட்டும் அவர்கள் பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இப்போ lorry உரிமையாளர்கள் குறிப்பாக இந்த கடந்த 10 ஆண்டுகளாகவே தொழில் ரொம்ப வீழ்ச்சியில் போயிட்டுருக்கு. இப்போ குறிப்பாக நம்ம டீசல் விலையை நம்ம பலமுறை ஏன்னா இப்போ இருக்க வேட்பாளர்கள் பெரும்பாலும் lorry தொழில் சார்ந்தவர்களாக இருக்கிறனால டீசல் விலை உயர்வினால் கடுமையான விளைவுகள் வந்து நம்மளுடைய lorry தொழில் பாதிப்புகள் நிறைய ஆயிட்டிருக்கு. இந்த டீசல் விலை உயர்வில் வந்து மத்திய அரசு வந்து எவ்வளோ வரிகள் போட்டிருந்தாலும் டீசல் விலை குறைப்பதற்கு கச்சா எண்ணெய் விலை குறைந்திருந்தாலும் டீசல் விலை குறைப்பதற்கான முயற்சிகள் எடுப்பதில்லை என்கின்ற ஆதங்கம் lorry உரிமையாளர் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல மாநில அரசுகளும் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை லிட்டருக்கு 4 ரூபாய் கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றவில்லை என்கின்ற ஆதங்கமும் எங்களுடைய lorry உரிமையாளர்கள் மத்தியில் இருக்கின்றது. மேலும் இந்தியாவில் வந்து சில மாநிலங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா டீசல் விலை குறைவாக இருக்குது. குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் அண்டை மாநிலங்களான கர்நாடகாவில் வந்து 7 ரூபாய் 8 ரூபாய் வரையிலையும், பாண்டிச்சேரியிலாம் 11 ரூபாய் வித்தியாசத்திலையும் இன்றைக்கி டீசல் விலை குறைவாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு எங்களுடைய lorry மேல சங்கத்திலையும் சங்ககிரி சங்கத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பாதிப்பு மட்டும் சுமார் 3 லட்சம் லிட்டர் வந்து டீசல் பாதிப்பு வந்து விற்பனை குறைந்திருக்கிறது. நம்மளுடைய 2 சங்கத்தில் மட்டும் விற்பனை பாதிப்பு 3 லட்சம் லிட்டர், கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு தமிழக அரசுக்கான இழப்புகள் இந்த 2 சங்கத்தின் மூலம் மட்டும் கிடைத்திருக்கு. இதை தாண்டி அருகாமையில் உள்ள வேலவண்டம்பட்டியாக இருக்கட்டும், திருச்செங்கோடாக இருக்கட்டும், பரமத்தியாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், எல்லா சங்கங்களையுமே இந்த டீசல் விற்பனை நம்பி தான் அந்த சங்கங்களை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த இழப்பு வந்து மாநில அரசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250லேருந்து 300 கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு இந்த 2 சங்கத்தின் மூலம் மட்டும் ஏற்படுகிறது. அப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு இழப்பு இந்த மாநில அரசுக்கு ஏற்பட்டிருக்கின்றோம். இப்போ அதே மாதிரி இது வந்து நேரடியான வேலை வாய்ப்பையும் அந்த டீசல் விற்பனையில் மறைமுகமான வேலை வாய்ப்பும் பல குடும்பங்கள் ஈடுபட்டிருக்கிறதெல்லாம் நம்ம எல்லாம் இதெல்லாம் நிறைய பாதிப்பு உள்ளாக இருக்குது என்பதை நம்ம அதை புரிந்து கொண்டு அதற்கான திட்டங்களையும் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளர்கள் இந்த டீசல் விலை குறைப்பதற்கு பாராளுமன்றத்தில் எவ்வாறு பேச வேண்டும், அதற்கான டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு உறுதிமொழி எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இந்த டீசல் வந்து இன்னும் ஜிஎஸ்டியில் கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நம்ம கேட்டிருக்கோம். ஜிஎஸ்டி பற்றியான விழிப்புணர்வு இன்னும் நம்மளுடைய lorry உரிமையாளர் மத்தியில் பெரிதாக வரவில்லை என்பதையும் நாங்கள் ஒத்துக்கொண்டு அதுக்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது கடுமையான பாதிப்பு வந்து toll. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா டோலில் வந்து கடுமையான பாதிப்பு lorry உரிமையாளருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நம்மளுடைய சட்டமன்றத்தில் கூட அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார், கிட்டத்தட்ட 33 toll வந்து காலாவதியான toll வந்து தமிழகத்தில் இருக்குது, இதெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருந்தோம். இந்த இதுவரை அந்த டோல்கள் எல்லாம் நீக்கப்படவில்லை. பஞ்சாப் போன்ற மாநிலங்களெல்லாம் வந்து இந்த டோல்கள்லாம் நீக்கப்பட்டு அந்த அரசு வந்து இந்த மக்களுக்கு வந்து அந்த பயனை அளித்திருக்கிறார்கள். அதனால் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை தெரிவித்து இந்த toll விலையை தமிழகத்தில் அந்த காலாவதியான டோல்களை நீக்குவதற்கான முழு முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே போல் எங்களை கடுமையாக பாதிக்கக்கூடிய 2-3 செயல்கள் வந்து ஒன்று இந்த ஆன்லைன் கேஸ். இதெல்லாம் எப்படி தான் இந்த அரசாங்கம் கற்றுக்கிட்டதா, டெக்னாலஜியெல்லாம் கற்றுக்கிட்டாங்களா தெரியலைங்க. வண்டி எங்கேயோ பார்த்து எங்கேயாவது ஒரு பக்கம் கேஸ் போடுறாங்களா, மேனுவலாக கேஸ் போடுற நிலைமைகள்லாம் மாறி மிஷினை கையில் கொடுத்து இந்தியாவில் எந்த பகுதியில் எந்த வண்டி இருந்தாலும் இவங்க சௌரியத்துக்கு கேஸ் போடக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாலே 20,000 கேஸு 30,000 கேஸுன்னு இந்தியாவில் பல பகுதிகளில் வந்து இந்த ஆன்லைன் கேஸ் வந்து புற்றீசல் போல lorry உரிமையாளர் வந்து கடுமையான பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு நிறைய நிறைந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, lorry உரிமையாளர் ஏதோ ஒரு பணத்தை வந்து தன்னுடைய குடும்பத்துக்கும் அவனை கட்ட வேண்டிய டியூவும் அவன் கட்ட வேண்டிய கடனுக்களுக்கெல்லாம் கொண்டு வரதுக்கு அங்கேருந்து ஒரு கணக்கோட ஊருக்கு வந்துகிட்டு இருக்க நிலைமை. திடீர்னு SMS வருது, உங்க வண்டிக்கு வந்து 20,000 கேஸ் போட்டேன், 30,000 கேஸ் போட்டேன். 20,000 30,000ங்கிறது அரசுக்கோ இல்லை ஆட்சியாளருக்கோ விளையாட்டு பணமாக தெரிஞ்சாலும் ஒவ்வொரு lorry உரிமையாளர்களும் அந்த 100 ரூபாய் சேர்த்துறதுக்கு என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு எந்த அரசு இது வரைக்கும் சிந்திச்சு பார்த்ததில்லை. அதனால் இந்த ஆன்லைன் கேஸ் வந்து முற்றிலும் அகற்றப்பட வேண்டும். வண்டிகளை வெரிஃபை பண்ணி வண்டி மேலே ஏதாவது குறைபாடு இருக்கும் பட்சத்தில் லீகலாக அந்த வண்டிகளுக்கு என்ன சட்டப்பூர்வமான கேஸோ அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் பல வண்டிகள் இன்னைக்கு போன வாரம் கூட நாமக்கல்ல இருந்த வண்டிக்கு மகாராஷ்டிராவில் கேஸ் போட்டிருக்காங்க. எங்களுடைய செயற்குழு உறுப்பினர் வண்டி நேபாளத்தில் இருக்க வண்டியில் சிவகங்கையில் கேஸ் போட்டிருக்காங்க. எங்க இங்கிருந்து எங்க அது நடக்குது, இது எப்படி செயல்படுத்துறாங்க, என்ன ஆன்லைனு, என்ன டெக்னாலஜி, என்ன வசூல், இது எப்படி பண்றாங்கிறது இது வரைக்கும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அதே போல இருக்கிறதுலே அதிகமாக லஞ்சம் கொடுக்குற துறை வந்து நம்மளுடைய lorry உரிமையாளர் சங்கம், லாரிகள் தான் கொடுக்குறோம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் பாகுபாடு பார்க்காம எல்லா பார்டர்லையும் சரி, எல்லா ஆர்டிஓவும் சரி, எல்லா போலீஸும் கை நீட்டி பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமை இந்த lorry உரிமையாளர் மத்தியில் தான் அவங்க ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை நிச்சயமா மாற வேண்டும். இந்த பார்டர்லாம் அகற்றப்பட வேண்டும். ஒரு lorry உரிமையாளர் ஒரு நாளைக்கு ஆவரேஜ் 1000 ரூபாய் லஞ்சம் மட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த லஞ்ச பணத்துக்கு நீங்க சரியா கணக்கு காட்டணும். வருஷம் 4 லட்ச ரூபாய்க்கு எங்கிருந்து கணக்கு காட்டுவீங்க? 4 லட்ச ரூபாய்க்கு கணக்கு சரியா காட்ட முடியலன்னா 30% டேக்ஸ் போடுவாங்க, இன்கம் டேக்ஸ், அதையும் சேர்த்து கட்டணும். இந்த நிலையில lorry உரிமையாளர் சங்கம் நிலைமை இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு lorry உரிமையாளரும் அவங்க ஏற்றக்கூடிய லோடுக்கான வாடகையை அவன் குடும்பத்தில் கொண்டாந்து சேர்த்துறதுக்கான சுமூகமான சூழ்நிலையெல்லாம் இந்த பாராளுமன்றத்தில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி மத்திய அரசுகள்லாம் சில திட்டங்களை அறிவித்தாலும் இல்லை ஒரு உத்தரவுகளை பிறப்பித்தாலும் மற்ற மாநிலங்கள் அதை பின்பற்றுவதில் கொஞ்சம் கடினம் நிறைய காட்டுறாங்க. நாங்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம். நாங்கள் ஸ்டிக்கராக இருக்கட்டும், ஸ்பீட் கவர்னாக இருக்கட்டும், இன்றைக்கி இன்டர்ஸ்டேட் ஓட்டுற வண்டிகளை, குறிப்பாக எல்பிஜி டேங்கர் வாகனங்களை கடுமையாக பாதிக்கப்படுதுங்க. ஒரே ஸ்டேட்டுக்குள்ளே லோடு ஓட்டுறதுக்கு பல முறை அவங்க வந்து கேஸ் வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டுட்டு இந்த வாகன உரிமையாளர் வந்து ஏன்னா நேஷனல் பர்மிட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எந்த பகுதியிலையும் எந்த மாநிலத்திலையும் ஓட்டலான்னு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் இந்த மாதிரி வாகனங்கள் இன்ட்ரெஸ்ட் ஒரே ஸ்டேட்டுக்குள்ளே வேறு மாநிலத்தில் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டி ஓட்ட முடியாத சூழ்நிலை தான் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்கு. இதையும் வந்து பாராளுமன்றத்தில் நம்ம வந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே மாதிரி மாநில மத்திய அரசு சம்மந்தப்பட்ட அந்த கூட் ஷெட்டு நாமக்கல்ல வந்து சேந்தமங்கலம் ரோட்டில் வந்து அந்த கூட் ஷெட் இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நகர பகுதிக்கு அருகாமையில் இயங்கிட்டு இருக்கு இந்த கூட் ஷெட்டை நாமக்கல் கூட புறநகர் பகுதிக்கு ஏதாவது மாற்ற வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக களங்காணி போன்ற பகுதியிலெல்லாம் கொஞ்சம் இடையூறு இல்லாமல் இருக்கும். அந்த பகுதிகளுக்கு நீங்கள் கூட் ஷெட் மாற்றுவதற்கு உங்களுடைய முதல் கூட்டத்தொடரிலே இதற்கான கவனத்தை வந்து மத்திய அரசுக்கு தெரிவிக்கும் பட்சத்தில் இது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதை நம்பி பார்த்தீங்கன்னா சில 100 குடும்பங்கள் வந்து நாமக்கல் வந்து கூட் ஷெட்டை நம்பி தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கூட் ஷெட்டை நாங்கள் இன்னும் விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் நிறைய எடுத்திருக்கோம். தினம் ஒரு வேகன் நாமக்கல் வரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளையும் நாங்கள் நிறைய எடுத்திருக்கின்றோம். அதனால் இந்த கூட் ஷெட்டு வந்து நாமக்கல்லேருந்து புறநகருக்கு மாற்றுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி சாலைகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் 4 வழி 6 வழி சாலைகள்லாம் போடப்பட்டு இருந்தாலும் ஒரு சாலைக்கு பல முனை வரிகள் வந்து அரசு விதிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் ரோட் டேக்ஸ், கோட்டை டேக்ஸ் கட்டுறோம், என்பிக்கு டேக்ஸ் கட்டுறோம். இதை தாண்டி பார்த்தா டீசல் மீது செஸ் வரி போடுறாங்க, toll கட்டுறாங்க. இத்தனை மீறி எதுவுமே திருப்தியாத அரசாங்கம் திருப்பி toll கட்டணத்தை ஆண்டுக்கு ஒரு முறை 10-15% உயர்த்தி கொண்டிருப்பதை வந்து முற்றிலுமாக தடுத்து நிறுத்துவதற்கான இந்த வேட்பாளர்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இப்போ சென்ற 2 மாதங்களுக்கு முன்பு மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்தில் இந்திய பிரதமர் திரு மோடி அவர்கள் வந்து ஸ்கிராப்பிங் பாலிசியை வந்து அமல்படுத்த போவதாக ஒரு தகவலை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பழைய வாகனங்கள் எல்லாமே எடைக்கு போகக்கூடிய நிலைமை வரப்போகுது. அநேகமாக இந்த தேர்தல் முடிந்தோடனே அதற்கான அறிவிப்புகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு வரும் பட்சத்தில் 15 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வாகனங்கள் அத்தனையுமே நம்ம ரோடுகளை இயக்க முடியாத அளவுக்கான சூழ்நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. அதனால் அதில் வந்து நீங்கள் எஃப்சியில் ஏதாவது கொஞ்சம் இடையூறு ஏற்பட்டதுன்னா அந்த வாகனத்தை வந்து நம்ம தொடர்ந்து இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். 2010ஆம் ஆண்டுக்கு பின்பு இருக்கிற வாகனங்கள் மட்டும்தான் இயங்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா 2010 மார்ச்சுக்கு மாப்பிள்ள ஏப்ரல் 1ஆம் தேதி ஸ்கிராப்பிங் போகிற வண்டி போயிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த இண்டஸ்ட்ரி வந்து பெரிய லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் கொண்டாட போகிறாங்க. அதே மாதிரி லாரிக்கு வந்து பெரிய அளவில் வாடகை உயர்வும் தொழில் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருந்தாலும் இந்த சிறு உரிமையாளர்கள் ஒரு வண்டி அரை வண்டி வச்சுக்கிட்டு பழைய வாகனம் வைத்துட்டு இருக்கின்ற குடும்பங்கள்லாம் வந்து பெரிய அளவில் இதை பாதிக்கும். அதை மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதனால் அதே மாதிரி மிக மிக முக்கியமானது வந்து இந்த வாகனங்களுக்கான கடன் கொடுப்பது. வாகனங்களுக்கு கடன் கொடுப்பது பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் சிபில் ஸ்கோர் ஒன்று உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. சிபில் ஸ்கோர் வந்து ஒரு மனிதனோட தரத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு மத்திய அரசு இந்த டெக்னாலஜியில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மனிதன் வந்து ஒருத்தன் ஒரு lorry போடுறான்னா ஒரு 35 45 லட்ச ரூபா 50 லட்ச ரூபாய் வண்டி போடுறோம்னா தொடர்ந்து 60 மாதம் நூல் பிடிச்ச மாதிரி டேட்டுக்கு எந்த உரிமையாளராலும் டியூ கட்ட முடியாது.
இந்த lorry தொழில் சம்மந்தப்பட்டது வந்து வெறுமனே லோடு கிடைச்சிருது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இது அரசு சார்ந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த ஏதாவது தட்பவெட்பம் சார்ந்தது, மழை பெய்யணும், இண்டஸ்ட்ரியல் குரோத் நல்லா இருக்கணும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நல்லா இருக்கணும், அரசு திட்டங்கள் கரெக்டாக இருக்கணும், நாட்டில் வளர்ச்சி ஏற்படணும், இதெல்லாம் சேர்ந்து ஏற்பட்டால் தான் லாரியோட மூவ்மெண்ட்டை, லாரியோட தொழில் வளர்ச்சியை நம்ம கொண்டு வர முடியும் ஒழிய lorry போட்டுட்டா உடனே மாதம் 1 லட்ச ரூபாய் டியூ கட்டக்கூடிய முடியுங்கிற நிலைமையெல்லாம் நிச்சயமாக இல்லை. அதனால் இந்த சிபில் ஸ்கோர் என்பதை வந்து முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். அதே மாதிரி இந்த ஃபினான்ஸ் நிறுவனங்கள்லாம் ரைட் ஆஃப்னு பண்ணி எந்த உரிமையாளரும் திருப்பி எதிர்காலத்தில் வந்து லோன் வாங்கக்கூடிய முடியாத அளவுக்கு இந்த நிலைமைகள்லாம் இன்னைக்கு lorry உரிமையாளர் மட்டுமல்ல அனைத்து இண்டஸ்ட்ரிக்குமே இது பொருந்தும் கூடிய அளவுக்கு இந்த சிபில் ஸ்கோர் வந்து முற்றிலும் நீக்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி லோன் கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் கடன் வசூலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொடூரமான முகத்தை வந்து நிதி நிறுவனங்கள்லாம் நம்மளுடைய lorry உரிமையாளர் மத்தியிலையும் சரி மற்ற இடங்களையும் அவங்க காட்டக்கூடிய நிலைமை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராத்திரி 12 மணிக்கு 1 மணிக்கு வீட்டில் போய் டார்ச் அடிக்கிறது, வீட்டில் இருக்க லேடிஸை பூரா கொச்சையாக பேசுறது, அப்புறம் வீட்டை அந்த அம்மா தூக்கிட்டு வா, அவன் அந்த அம்மா தூக்கிட்டு இருந்தால் அவன் வந்து ஃபைனான்ஸில் உட்காந்து அவங்க பணத்தை கொடுத்துருவாங்கிறது, இப்படி ரொம்ப மோசமான நிலை. ஏன்னா மூன்றாம் தரம் மனிதர்கள் தான் வசூலுக்கு போகிறாங்க. ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் அவங்களுக்கு நெருக்கடி அதெல்லாம் கொடுக்க கொடுக்க இவங்க போய் வீட்டில் இருக்க நிர்வாகிகளையும் சேர்த்து lorry உரிமையாளர்களையும் அவங்க குடும்பத்தாரையும் போய் ரொம்ப நிர்பந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டு போய் அவன் பட்டறையில் இருந்தாலும் பணம் கேட்குறாங்க, எங்கே ரோட்டில் எங்கே போனாலும் துரத்தி துரத்தி போய் அவங்களை அசிங்கம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஒவ்வொரு நிதி நிறுவனங்களும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ரிசர்வ் பேங்க்ல இருந்து ஒரு 90 நாளைக்கு மேலே டியூ பெண்டிங் ஆகி போச்சுன்னா நீங்கள் இந்த நடவடிக்கைலாம் எடுக்கணும், அந்த வண்டிகளுக்கு வந்து இப்படி நடவடிக்கை எடுக்கணுங்கிற திட்டத்தை எல்லாம் அவங்க வகுத்திருக்கிறனால இந்த ஃபினான்ஸ் நிறுவனங்கள் அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த பாராளுமன்றத்தில் வெற்றி பெறும் வேட்பாளர்கள் வந்து இந்த கடன் வசூலை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இந்த நாமக்கலை பொறுத்த வரைக்கும் 60 ஆண்டுகளாக நாங்கள் வந்து lorry தொழில் பண்ணிட்டு இருக்கோம். வெற்றி பெற்ற அனைத்து தொழிலதிபர்களும் சரி, இன்னைக்கு வெற்றி பெற்று கொண்டிருக்கிறோம் சரி, என்னைக்கு கடன் சுமை இல்லாமையும் நேரடியாகவே அவங்க வந்து தொழில் வந்து நேரடியாக அவங்க வந்து முன்னுக்கு வந்துட முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு உடம்பு மேலே வந்த ஆட்கள் தான் அத்தனை பேரும். அதனால் இந்த சிபில் ஸ்கோர் மட்டும் இந்த கடன் வசூலை இந்த நிறுவனங்கள்லாம் கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பாராளுமன்ற வேட்பாளர்கள் அனைவரும் சிறப்பாக பணியாற்றுவதற்கு எங்களுடைய lorry உரிமையாளர் சங்கத்தின் ஒப்புதலை இங்கே கொடுத்து கொண்டு ஒவ்வொருவராக தங்களுடைய அவங்களோட திட்டத்தை எங்களுக்கு விளக்குவதற்காக உங்களை மீண்டும் வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். போட்டலாம்.
இன்னைக்கு படிச்ச இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் இந்த தொழிலுக்கு வரதில்லை. ஏன் வரதில்லைன்னா இந்த தொழில் வந்து ஒயிட் கலர் ஜாபா இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டிப்ளமோவோ இன்ஜினியரிங்கோ படிச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா 8,000 முதல் 15,000 ரூபாய் தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதே எங்க lorry தொழில வந்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கே 30,000 இருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வளமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
நான் இவ்வளோ நாளாக டிரான்ஸ்போர்ட் தொழிலில் 30 வருஷமாக இருக்கிறோம். 30 வருஷமாக என்னென்ன lorry உரிமையாளர்கள் கூடிய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அத்தனை, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியும் எதிர்த்து, எதிர்கட்சியாக இருக்கும் போது ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒர்க் பண்ணவங்க தான் நாங்கள். அதனால் lorry உரிமையாளருடைய உணர்வுகளை புரிந்தவன் நான். நீங்கள் என்ன கோரிக்கைகளை வைத்தாலும் அதை நாடாளுமன்றத்திலே என்னுடைய குரல் ஒலிக்கும், உங்கள் குரல் ஒலிப்பதை போல அங்கே என்னுடைய குரலாக ஒலிப்பேன்.
அது உறுதியாக நலவாரியம் நான் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நலவாரியம் அமைப்பேன். இன்னொருத்தர் வந்து சொன்னது, அவங்க வந்து ஆள் கிடைக்கலைங்கிறாங்க. முன்னாடி வந்து அந்த மாதிரி இருந்தது. lorry தொழிலில் வந்து டிரைவருங்கிறவனா ஒரு மோசமான இதுன்னு சொல்லி இப்போ வந்து ஏசி வரல வந்துருச்சு கேபின்ல. அதுக்கு நம்ம மோட்டிவேஷன் தான் பண்ணணும்.
விவசாயிகள் எந்த அளவுக்கு தூக்கு போட்டுக்கிற அளவுக்கு நிலையில இருக்காங்களோ, lorry உரிமையாளர்களும் அதே நிலைமையில தான் இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு lorry சொந்தமா வச்சிருந்து அதை வித்துட்டு நான் வந்து கூலி தொழிலாளியாவே போய்க்கிறேன்னு பல பேர் ஓட்டுநர்களா இப்ப போயிட்டு இருக்காங்க.
நம்ம நாட்டுல மட்டும்தான் lorry ஓட்டுநர்களை வந்து ரொம்ப கேவலமா பாக்குறோம், பொண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறோம். நண்பர் குறிப்பிட்டது போல வெளிநாடுகளில் lorry ஓட்டுநர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் சம்பளமும் இருக்கிறது.
பார்டர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு வண்டிக்கு 25,000 ரூபா டு 30,000 ரூபா வரைக்கும் நம்ம மாசத்துக்கே கொடுக்குறோம். அதை வந்து கணக்குலையும் கொண்டு போக முடியல. அதுக்கு 30% டேக்ஸும் கட்டுறோம். ஸோ இந்த பார்டரை எடுத்தா.